Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். 200 கிராம் அளவுக்கு பன்னீரை நம்ம ஒரே லிட்டர் பாலில் ரெடி பண்ணிட்டோம். கடைங்களில் வாங்கினா இந்த 200 கிராம் அளவுக்கு பன்னீர் 100 ரூபாய்க்கு மேலே நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ஒரே லிட்டர் பாலில் 60 ரூபாய் செலவில் இந்த பன்னீர் 200 கிராம் கிட்ட நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பன்னீர் எப்படி வீட்டிலேயே சுலபமாக ரெடி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பன்னீர் ரெடி பண்ணுறதுக்காக இப்போ 1 லிட்டர் பாலை நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த பால் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பால் வந்து நல்லா சூடாகி வரணும். அதுக்குள்ளேயே ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு விதையை நீக்கிட்டு இந்த சாறு மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குதுல, இந்த நேரம் இது போல் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்க்குறதுனால பன்னீர் கடையில் விற்கிற டேஸ்ட்டில் அப்படியே நமக்கு ரெடி ஆகும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எலுமிச்சை பழம் ஒன்று பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல, விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த எலுமிச்சை பழத்துலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த பாலில் அப்படியே நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டோன்னா போதும், நமக்கு இந்த பாலெல்லாம் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இது போல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த பால் வந்து நமக்கு தனியாக திரிஞ்சு வரும். இந்த தண்ணியெல்லாம் நமக்கு தனியாக இருக்கும். இப்போது 2 நிமிஷத்தில் நமக்கு இது போல் பால் நல்லா திரிஞ்சு நமக்கு பன்னீரெல்லாம் தனியாக ரெடியாக இருக்குது. இந்த தண்ணி எல்லாம் நமக்கு அடியில் நிற்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நம்ம ஒரு காட்டன் துணியை நம்ம மேலே மூடிட்டு இது போல் மெலிசான காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதை நம்ம வடிகட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பன்னீரும் நமக்கு தனியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பன்னீரில் தண்ணி சுத்தமாக இல்லாமல் நம்ம இது போல் நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இது போல் நல்லா பிழிஞ்சு விட்டால் தான் நமக்கு இந்த பன்னீரில் இருக்கிற ஈரம்லாம் குறையும். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். விட்டால் தான் நமக்கு இதில் இருக்கிற பன்னீரில் இருக்கிற ஈரம் குறைஞ்சி நமக்கு கரெக்டான ஷேப்பில் பன்னீர் ரெடி ஆகும். இப்போ இந்த தண்ணியை அப்படியே ஊற்றிட்டு வேறு தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நார்மல் வாட்டர் எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம ஒரு 2-3 தடவை நல்லா டிப் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இந்த பன்னீரில் நம்ம எலுமிச்சை பழம்லாம் சேர்த்தோம்ல பால் காசும் போது, அதனால் அந்த புளிப்பு தன்மைலாம் போகிறதுக்காக இது போல் நம்ம டிப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம்.
இப்போ பிழிஞ்சு விட்டதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு பன்னீர் ஷேப் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் எடுத்து வச்சிடலாம். நான் இது மேலே ஒரு பூரி மணக்கட்டை தான் வைக்க போகிறேன் வெயிட்டுக்காக. உங்கள்கிட்ட எது வந்து வெயிட் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அதை எடுத்து வச்சுக்குங்க. இது போல் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இது அப்படி இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த வெயிட்டை எடுத்துகிட்டு நம்ம இப்போ இந்த பன்னீர் எடுத்து பார்க்கலாம். இது நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஷேப்புலேயே இது நல்லா இந்த பன்னீர் செட் ஆகிருக்கு. இப்போ செட்டான இந்த பன்னீரை எடுத்து இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இது ஃப்ரீசரில் இருக்கட்டும். ஃப்ரீசரில் வைக்கலைன்னா நீங்கள் வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தால் போதும். இப்போ நம்ம வச்சதை எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் ஃப்ரீசர்லேருந்து இந்த பன்னீர் எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு பன்னீர் ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ஸ்லைஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ கரெக்டாக நமக்கு க்யூப் சைஸில் நம்ம கட் பண்ண வருதில்ல, அவ்வளோதான். சூப்பரான பன்னீர் வீட்லேயே நமக்கு ரெடி ஆகிருக்கு. எப்போல்லாம் உங்களுக்கு பன்னீர் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போல்லாம் இது போல் வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.